தயவு. பாகம் இருபத்தி ஆறு, நடராஜபதி மாலை, திருவருட்பா ஆறாம் திருமுறை, நடராஜபதி மாலை. மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பாடல் எண் முப்பத்தி ஒன்று. காயெல்லாம் கனியனே கனிவிக்கும் ஒரு பெரும் கருணை அமுதே. காயெல்லாம் கனியென கனிவிக்கும் ஒரு பெரும் கருணை அமுதே. எனக்கு கண் கண்ட தெய்வமே, கலி கண்ட அற்புத காட்சியே, கனகமலையே. எனக்கு கண் கண்ட தெய்வமே, கலிகண்ட அற்புத காட்சியே, கனகமலையே. தாயெல்லாம் மனையன் தந்தையே, தாயெல்லாம் மனையன் தந்தையே, ஒரு தனி தலைவனே. நின் பெருமையை சாற்றிட நினைத்திட மதித்திட அறிந்திட, நின் பெருமையை சாற்றிட நினைத்திட மதித்திட அறிந்திட சார்கின்றதோறும் அந்தோ வாயெல்லாம் தித்திக்கும் மனமெல்லாம் தித்திக்கும் மதியெல்லாம் தித்திக்கும் என் மன்னிய மெய்யறிவெல்லாம் தித்திக்கும் நின் பெருமையை சாற்றிட நினைத்திட மதித்திட அறிந்திட சார்கின்ற தோறுமந்தோ. வாயெல்லாம் தித்திக்கும் மனமெல்லாம் தித்திக்கும் மதியெல்லாம் தித்திக்கும் என் மன்னிய மெய்யறிவெல்லாம் தித்திக்கும். என்னில் அதில் வரும் இன்பம் என் புகழுவேன், என்னில் அதில் வரும் இன்பம் என் புகழுவேன். தூயலாம் பெற்ற நிலை மேல் அருட்சுகமெல்லாம் தோன்றிட விலங்கு சுடரே. துரிய வெளி நடுநின்ற பெரிய பொருளே, துரிய வெளி நடுநின்ற பெரிய பொருளே, அருட்சோதி நடராச குருவே. தூயலாம் பெற்ற நிலை மேல் அருட்சுகமெல்லாம் தோன்றிட விலங்கு சுடரே. துரிய வெளி நடு நின்ற பெரிய பொருளே, அருட்சோதி நடராச குருவே. உரை விளக்கம். அருட்பெருஞ்சோதி நடராஜரையே இவர் குருவாக கொண்டுள்ளார். குரு சீடர் சேர்க்கை முறையை இருவகைப்படுத்தி கூறுவர் ஆன்றோர். அவை குரங்கு முறை, பூனை முறை ஆகும். இவையே மர்க்கட நியாயம், மார்ச்சால நியாயம் என்பர். சீடன் சத்விசாரத்தால் குருவை கண்டு குரங்கு பிடியாய் பிடித்து கொண்டு இருத்தல். சீடன் சத்விசாரத்தால் உள் விளங்கும் அருட்குருவை கண்டு குரங்கு பிடியாய் பிடித்து கொண்டு இருத்தல் முதல் முறையால் வருவது. அப்படி அடைந்து தன் சுதந்திரம் அற்றவனாய் அகங்கார போதம் ஒழிந்தவனாய் அக்குருவின் திருவுளப்படி எதையும் அவரருளால் புரிகின்ற நிலை பூனைக்குட்டியின் செயல்முறைக்கு ஒத்ததாம்.
இவ்வண்ணம் நம் அடிகளார் நடராஜ குருவை துரியவெளி நடுநின்ற பெரிய பொருளாம் அருட்ஜோதி நடராஜ குருவைத்தான் சுத்த சக்திசாரத்தின் பயனாய் கண்டுபிடித்து கொண்டாராம். அந்த பிடியை விடாதவராய் பிரிக்க முடியாத அத்துவித கலப்பு பெற்றுவிட்டாராம். பின்னர் அந்த நிலையில் இருந்து கொண்டு அவர் ஆட்டுகின்ற வண்ணமெல்லாம் ஆடுகின்றாராம். அருட்பெரும் சித்து அருட்பெரும் சித்து என்னும் ஆடல் புரிந்து கொண்டே அருட்பாடல்களையும் பாடி பாடி துதி புரிகின்றாராம். இப்பாடலின் மேன்மையும் சிறப்பும் வரும் இன்பமும் வாழ்வும் என்னே என்னே. அந்த குருபதியை காய்களை எல்லாம் ஒரு கணத்திலே நல்ல கனிகளாக கனிந்திடச் செய்யவல்ல கருணை அமுதமாய் குறிக்கின்றார். காய்களை எல்லாம் என்றதால் நன்கு முதிர்ந்த உதை பழ நிலையிலிருந்தும் நன்கு முதிர்ந்த உதைப்பழ நிலையிலிருக்கும் காய்கள் மட்டும் அல்லாது கடுங்காய்களையும் இளங்காய்களையும் பிஞ்சு காய்களை கூட குறிப்பதாக கொள்ளப்படலாம். இப்படியான எல்லா காய்களையும் ஒரு நொடியிலே நற்கனிகளாக ஆக்கக்கூடிய ஆற்றல் கடவுட்கருணை அமுதத்திற்கு அல்லாமல் வேறு எந்த இயற்கை சக்திக்கோ பொருளுக்கோ அல்லது செயற்கை விஞ்ஞான சக்திக்கோ பொருளுக்கோ இல்லையாம். பின்னர் அந்த பதியை கண்கண்ட தெய்வமே, கலிகண்ட அற்புத காட்சியே, கனகமலையே என்கின்றார். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி கடவுளை கண்ணால் காண முடியாது. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி கடவுளை கண்ணால் காண முடியாது. ஆனால் அக்கடவுள்தானே அந்த அருட்பெருஞ்சோதி சக்தியோடு குரு வடிவம் கொண்டு வந்து முன்னிற்கும் போது உள்ளத்து உணர்வாம் அருட்கண்ணாலும் உள்ளத்து உணர்வாம் அருட்கண்ணாலும் புறக்காட்சியை புலக்கண்ணாலும் கண்டு பேரின்பம் உரலாகின்றதாம். இப்படிப்பட்ட உண்மை குரு வடிவையே கண்கண்ட தெய்வம் என்கின்றோம். இவ்வகையால் நம் அருட்பிரகாச வள்ளலாரை நமக்கெல்லாம் கண்கண்ட தெய்வமாக கொள்ளலாம். கட்புலனாகா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே கட்புலனாகும் திரு அருட்பிரகாச வள்ளலாராய் தோற்றமளித்துக் கொண்டிருக்கின்றார். இது முக்கியம்.
ஆகையால் நம் அருட்பிரகாச வள்ளலாரை நமக்கெல்லாம் கண்கண்ட தெய்வமாக கொள்ளலாம். கட்புலனாகா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே கட்புலனாகும் கண் புலனாகும் திரு அருட்பிரகாச வள்ளலாராய் தோற்றமளித்துக் கொண்டிருக்கின்றார். எதை எதையோ எல்லாம் அற்புத காட்சிகளாக கண்டு வியந்து கொண்டிருக்கின்றது இந்த உலகம். இவற்றால் தோன்றும் இன்பமும் பயனும் எவ்வளவோ. அருட்ஜோதிபதியை கண்டடைந்தால் அதனால் வரும் இன்பம் நிலைத்து விளங்குவதாம். அதுவே கலியை ஒழிப்பது. கலியின் குறைபாடுகளையும் தீமைகளையும் இறப்பையுமே ஒழிப்பதாம் இந்த காட்சியால் வரும் பயன். ஆகையால் இதனை அல்லாமல் வேறு எதனை அற்புத காட்சியாக கொள்ளுவது? அடுத்து கனகமலையே எனப்படுகிறது. தங்கம் சிறந்தது, மாசற்றது, மதிப்பு உடையது, உலகம் விரும்பிக் கொள்ளுகின்றது. ஆனாலும் இந்த தங்கம் மலையளவு கிடைத்தாலும் மக்கள் வாழ்வில் இன்பம் தங்குமா? தங்கவே தங்காது. நம் அருட்ஜோதிமயமான அனக கனகமோ, கனகம் என்றால் பொன், தங்கம். நம் அருட்ஜோதிமயமான அனக கனகமோ பெருமலையாக காட்சியாகி நிலையான இன்ப வாழ்வை தருவதாய் இருக்கின்றதாம். ஆதலின் இதை கனகமலையாகவே கண்டு போற்றுகின்றார் நம் வள்ளலார். இனி இந்த அருட்பெரும் பதியை தாயெல்லாம் அணைய என் தந்தையே என்கின்றார். அன்பின் உறைவிடம் அன்னை, அன்பின் உறைவிடம் அன்னை என்பது மரபு. அன்பு மட்டுமல்ல, ஆர்வம், பொறுமை, தயவு, தியாகம் ஆகவே ஆகியவை கூட தாய்மை குணங்களாம். இவையெல்லாம் திரண்டவனாய் இருக்கின்றானாம் இந்த கடவுளாம் தந்தை. தாயினும் அன்புடையாய் என்ற என்று கூறுகின்றனர் பலர். அதைவிட சிறப்பித்து கூறும் வகையில் தாயெல்லாம் அணைய தந்தையே என்றுள்ளார் இங்கு. பின்னர் ஆண்டவரை ஒரு தனி தலைவனாக, ஒப்பற்ற பெரும் தலைவனாக, தான் ஒருவனே அல்லாது பிரிது எவரும் அத்தலைவன் என விளங்குவதற்கு இல்லாதவனாகவும் உள்ளானாம். இப்படியாய் திகழும் இந்த அருட்பெரும் பதியின் பெருமையை, அந்த பெருமையின் சிறப்பை எப்படியெல்லாம் விளக்குகின்றார் நம் வள்ளலார். அந்த பெருமைகளை பற்றி சொல்லும் போதும் சரி, அதனை வெளியில் சொல்லாமல் மனத்தால் எண்ணினாலும் சரி, எண்ணாமல் நினைவுபடுத்தி கொண்டாலும் சரி, அல்லது லேசாக அறிந்து உணர்ந்தாலும் சரி, உடனே வாய் எல்லாம் தித்திக்கும். வாயோடு எண்ணம், மனம், அறிவு யாவும் கூட தித்திக்குமாம். அப்படியானால் அது எத்தன்மையதோ, அதனால் உண்டாகும் இன்பானுபவம் தான் எப்படிப்பட்டதோ என வியந்து கூறுகின்றார். ஒரு சில பொருள்களாலும் சொற்களாலும் எண்ணங்களாலும் அறிவு அனுபவங்களாகவும் உண்டாகும் இனிய அனுபவங்கள் சிறிது போது இருந்து மறைந்து போகும். சிறிது போது இருந்து பின்னர் மறைந்து போகும். அப்போது உடல் வாழ்விலே தோன்றுவது சுகமா அல்லது துன்பமா என்று முதலில் விளங்காது. சுகம் போல தோன்றி துன்பமாய் போவது சகஜம். சுகம் போல தோன்றி துன்பமாய் போவது சகஜம். துன்பின் எல்லை மரணமாகவே இருக்கின்றது. உலகியல் சுகம் எல்லாமும் நீடிப்பதாய் இல்லாது மரணத்திற்கே ஏதுவாய் நின்று முடிவதால் எதையும் மெய்ச்சுகமாக கொள்ளுவதற்கு இல்லை. உலகியல் சுகம் எல்லாமும் நீடிப்பதாய் இல்லாது மரணத்திற்கே ஏதுவாய் நின்று முடிவதால் எதையும் மெய்ச்சுகமாக இங்கு கொள்ளற்கு இல்லை. அருட்ஜோதியால் வரும் இன்பமே நித்யானந்த சுக வாழ்வுக்கு காரணமாய் உள்ளதாம். அருட்ஜோதியால் வரும் இன்பமே நித்யானந்த சுக வாழ்வுக்கு காரணமாய் உள்ளதாம். ஆதலால் அருட்ஜோதிபதியின் பெருமையே பெருமை. அவரை மெய்யறிவால் அறிந்து அடைந்து அந்த மேல்நிலையிலின்று பிறழாது. அவரை மெய்யறிவால் அறிந்து அடைந்து அந்த மேல்நிலையில் இருந்து பிறழாது ஆண்டவரின் புகழையும் ஆற்றல்களையும் பெருமைகளையும் நினைந்தும் உணர்ந்தும் பேசியும் துதித்தும் வந்தால் உள்ளிருந்து அருள் இன்ப அமுது ஊறி அகப்புற கருவி கரணங்களிலே எல்லாம் கலந்து கொண்டு சுகானந்த வடிவொடு விளங்கச் செய்ய வல்லதாம். தயவு. இதனை நன்கு எடுத்து கூறி எல்லோருக்கும் உணர்த்தி பயன் கொள்ளச் செய்யும் பொருட்டே இச்செயல்களையும் செய்து வழங்கியுள்ளார் நமது திரு அருட்பிரகாச பெருமானார். இவரது துணையால் உலகமெல்லாம் பேரின்ப வாழ்வில் ஓங்க இருக்கின்றதாம். தயவு. அடுத்த பாடல் எண் முப்பத்தி இரண்டு. எய்ப்பற எனக்கு கிடைத்த பெருநிதியமே, எய்ப்பற எனக்கு கிடைத்த பெருநிதியமே, எல்லாம் செய்வல்ல சித்தாய் என் கையில் அகப்பட்ட ஞானமணியே, எல்லாம் செய்வல்ல சித்தாய் என் கையில் அகப்பட்ட ஞானமணியே, என்னை எழுமையும் விடாத நட்பே, என்னை எழுமையும் விடாத நட்பே, கைப்பற என்னுள்ளே இனிக்கின்ற சர்க்கரை கட்டியே கருணையமுதே, கைப்பற என்னுள்ளே இனிக்கின்ற சர்க்கரை கட்டியே கருணையமுதே, கற்பக வனத்தே கனிந்த கனியே எனது கண்காண வந்த கதியே, எனது கண்காண வந்த கதியே, மெய்ப்பயன் அளிக்கின்ற தந்தையே தாயே, மெய்ப்பயன் அளிக்கின்ற தந்தையே தாயே, என் வினையெல்லாம் தீர்த்தபதியே, என் வினையெல்லாம் தீர்த்தபதியே, மெய்யான தெய்வமே, மெய்யான சிவபோக விளைவே, என் மெய்மை உறவே, மெய்யான தெய்வமே, மெய்யான சிவபோக விளைவே, என் மெய்மை உறவே, துன்புறும் என் அன்பான துணையே, என் இன்பமே, சுத்த சன்மார்க்க நிலையே, துரிய வெளி நடுநின்ற பெரிய பொருளே, துரிய வெளி நடு நின்ற பெரிய பொருளே, அருட்ஜோதி நடராஜ குருவே.
உரை விளக்கம். கடவுளை கருணாநிதி என்கின்றார்கள், அருட்செல்வம் என்கின்றனர். பொருட்சேமிப்பு, கருவூலம், பண்டாரம் என்ற பொருளிலும் கடவுள் சுட்டப்படுகின்றார். தயா மூல பண்டாரம், தயா மூல பண்டாரம் என்றும் குறிக்கப்படுவார். இந்த செல்வ பதியை அண்டிவிட்டார் நம் அடிகளார். அருள் உரிமை மகன், அருள் உரிமை மகன் என்ற முறையில் எல்லாம் வழங்க பெற்று விட்டார். அதனை பெற்று கொள்ளாத வரையிலும் எவ்வளவு வறுமையிலே வாடினார் என்பது புற உலகம் புரிந்து கொள்ளா உண்மையாகும். எனினும் அந்த வறுமையை இவர் பெருமையாக கருதி பொறுமையாக கொண்டு அருமையான அருளையும் அடைந்து விட்டார். அந்த வினாடி முதல் வறுமையெல்லாம் மடிந்து ஒழிந்தனவா. இவர் பெற்ற அருட்பெரும் செல்வம் இவருக்கு ஏய்ப்பற செய்து விட்டதாம். ஏய்ப்பு என்றால் இளைப்பு, வறுமை சூழல். உள்ளத்திலே இந்த அருட்ஜோதியாம் செல்வத்தை கண்டுகொண்ட போதே அந்த உள்ளத்தே தோன்றிய பூரிப்பு உயிரிலும் உடலிலும் நிரம்பி ஒளிபெற செய்து விட்டதாம். வறுமை காலம் முடிந்தது. களியுடம்பே மாறி கருணை ஒளி உடம்பு ஆகிவிட்டதாம். இவ்வளவு அளப்பரிய பெரும் செல்வம் முழு உரிமையாக பெற்று கொண்டு விட்ட போதிலும் புறத்தே இவர் சிறிதும் செருக்கு காட்டிக்கொள்ளவில்லை. பொருட்செல்வர் செருக்குறுவது, பிறரை மதியாமல் இழிவரல் செய்வது, பிறர்க்கும் கோடா கொடாது தாமும் பயன் கொள்ளாது உலோபம் உடையவர்களாய் பொருள் காக்கும் பூதம் போல் இருந்து ஒழிவது உலகு கண்டனவே ஆகும். இது பொருட்பற்று மிகுதி உடையோர்க்கு பொருந்துவது. ஓரளவு தயவுடைய செல்வர்கள் தாமும் பிறரும் புலனின்ப வாழ்வு பெற கருதி செலவு செய்து துய்த்து ஒழிவர். அருட்பெரும் செல்வர் அருட்பெரும் செல்வர் பிறர் தேவை அறிந்து வழங்கி வழங்கி நல்ல இன்ப வாழ்வுக்கு துணை புரிவர். இவர்கள் அருட்பெரு நிலையில் பூரணமாய் பொருந்தி வாழ்கின்றவர்களாய் இருப்பதால் பிறர் பொருட்டே யாவும் வழங்கிக் கொண்டும் இன்புற செய்து கொண்டும் இருப்பர். நல்ல உலகியலார் கற்று தேர்ந்து துறை போகியோர் பிறர் துறை போகியோர் பிறர் இன்புறுவதைக் கண்டு தாமும் இன்புறுவார்களாம். ஆனால் ஆனால் அருள் பெற்று விளங்குகின்றவர்களோ பிறருக்கு வழங்கி வழங்கி அவர்களை விருப்பு வெறுப்பு அற்ற நிலைக்கு ஏற்றி தம்போல் ஆக்கும் வரை வழங்கிக் கொண்டே இருப்பார்கள். பிறர் சிறிது இன்பம் கண்டு மகிழ்வதும் துன்பம் கண்டு வருந்துவதும் நிலைப்பன அல்ல. ஆதலின் அப்படி இன்புறுவதைக் கண்ட அருளாளன் தான் இன்புறுவதில்லை. அதுபோல துன்பம் கண்டு துயர் உறுவதும் இல்லை. இரக்கத்தோடு நிரதிசை ஆனந்தமாக தயை பெருக பார்த்திருப்பான் அவன். நம் வள்ளல் பிரான் அருட்ஜோதி செல்வம் என்ற செல்வத்தை முழுமையாக அடைந்தவர். இவர் அதனைத்தான் பிறர் தேவைக்கு ஏற்ப வழங்கி வழங்கி மேலேற்றி கொண்டு நிர நிரதிசை ஆனந்தமாய் இருக்கின்றார். அந்த கடவுள் ஜோதி இவருடைய நிதி. அதுவே எல்லாம் வல்ல சித்தாகவும் கையிலே கிடைக்க பெற்ற அருள் ஞானமணியாகவும் உள்ளதாம். கி சிந்தாமணியும் நவமணிகளும் இந்த ஞானமணியின் அற்ப அம்சம் கொண்டவையாகும். அடுத்து அப்பரஞ்சோதியை எழுமையும் தன்னை விடாத நட்பே என்கின்றார். அது உண்மைதான். அந்த கடவுள் ஜோதியோடு உட்கூடி நின்றுதானே வேண்டுவனையெல்லாம் வழங்கி உதவி தற்போத நிலையில் வெளிப்பட்டுள்ளது. இந்த பதி நட்புக்கு ஒப்பு ஏது? இதனையே எழுமையும் விடாத அன்பாகவும் உரைக்கப்படும். அந்த அன்பே உழுவல் அன்பு எனப்படுவதாம். மேலும் அந்த பதியை கைப்ப கைப்பற என் உள்ளே இணைக்கின்ற சர்க்கரை அமுதே, சர்க்கரை கட்டியே, கருணை அமுதே, கற்பக வனத்தே, கனிந்த நறுங்கனியே, என் கண்காண வந்த கதியே என்றெல்லாம் போற்றுகின்றார். உள்ளிருந்து இணைக்கின்ற சர்க்கரை கட்டி கரையாததாய் இருப்பினும் சர்க்கரை கட்டி கரையாததாய் உணர்வில் கரையாததாய் உணர்விலும் உயிரிலும் உடலிலும் வாழ்விலும் எப்பொழுதும் கசப்பு ஏற்படாதபடி காத்து இனிக்கச் செய்து இன்பை வளர்த்து கொண்டே இருப்பதாம். அந்த இன்பம் அழிவற்ற பேரின்பமாகவே ஓங்கி விளங்குகின்றதாம். இந்த இன்பப்பயன் கருணை அமுதாலும் கற்பக வான் கனியாலும் பெரும் கதியாகவும் இருக்கின்றதாம். இதுவரை பொருள்களாய் கண்டும் கதிநிலையாய் கருதியும் இதுவரை பொருள்களாய் கண்டும் கதி நிலையாய் கருதியும் வந்தவர் அடுத்து மெய்ப்பயன் அளிக்கின்ற தந்தையே, மெய்ப்பயன் அளிக்கின்ற தந்தையே என்கின்றார், தாயே என்கின்றார், வினைதீர்த்த பதியே என்கின்றார், மெய்யான தெய்வமே என்கின்றார், சிவபோக விளைவே என்கின்றார், மெய்மை உறவே அன்பான துணையே என் இன்பமே என்றெல்லாம் கூறி முடிவிலே யாவும் அனுபவத்திற்காம் படிக்கட்டுகளாய் இருந்து உதவுகின்றன. வாழ்த்தி கொண்டு பொறுமையும் தயவும் பெருக துணை புரிவாம். சுத்த சன்மார்க்க நிலையாக நம் அருட்ஜோதி நடராஜபதி விளங்குகின்றாராம். எங்கு எங்கு என்றால் துரிய வெளியின் நடுவிலாம். இந்த வெளியிடத்தை இந்த வெளியிடத்தை புற விடயங்களிலே இப்பூமியிலோ வானிலோ வானமண்டல பெருவெளியிலோ எங்கெங்கு எவ்வளவு காலம் தேடினாலும் காணவே முடியாதாம். மனத்தில் அவா மாசு நீங்கி அன்பின் தேகம் அன்பின் தேகம் உண்டாக உண்டாகிட அன்பின் தேசு உண்டாகிட நல்லொழுக்க சகிதராயிருந்து சத்திசாரம் செய்து உள்முகத்தே சென்று தேட வேண்டும். மனத்தில் அவா மாசு நீங்கி அன்பின் தேசு உண்டாகிட நல்லொழுக்க சகிதராய் இருந்து சத்திசாரம் செய்து உள்முகத்தே, அதாவது மெய்யகத்தே சென்று தேட வேண்டும். விழிப்பு நிலையிலே சிந்தித்து சிந்தித்து சிற்றம்பலத்தை சிறநடு வைத்து உணர வேண்டும். சிந்தனை முற்றி உணர்வு அங்கு நிலை கொள்ள வேண்டும். இந்த உணர்வு நிலை பிறழாது விழிப்பு நிலையில் பழகி வந்தால் நாளடைவில் அனுபவம் உண்டாகும். அந்த அனுபவம் கனவிலும் மாறாததாய் இருந்து உறக்கத்திலே ஒடுங்கினும் நீங்காததாய் விளங்குவதாம். அந்த நிலையில்தான் அருள் ஒளி வெளிப்படுவதாம். இங்குதான் சுத்த சன்மார்க்கம் விளங்குகின்றது. வெற்று கேள்வி ஞானத்தால் பாவனை செய்து வந்தாலும் யோக சாதனையால் நிஷ்டை கூடி சமாதி நிலை பெற்றாலும் கூட இந்த பதி உண்மையை வெளிப்படாது அருளுக்கே அனுபவமாகும். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.